ஓம் சுக்ர பகவானே நமக. ஓம் சுக்ர பகவானே நமக. ஓம் சுக்ர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன், ஜெய் சாய்ராம் திருமண தகவல் மையம், ஜோதிஷாலயம். பாகம் ஒம்போதில் பார்த்த அதே ஆண் ஜாதகம் தான் இது. வந்து பாகம் பத்தில் பெண் ஜாதகத்துக்கு, இது திருமண பொருத்தத்துக்காக நம்ம பார்க்குறோம். அந்த ஆண் ஜாதகத்துக்கு இந்த பெண் ஜாதகம் பொருத்தம் இருக்கா அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதை பார்க்கலாம். நட்சத்திர பொருத்தம், தினம், கணம், மகேந்திரம், ராசி, ராசி அதிபதி, வசியம், இதெல்லாம் எட்டு பொருத்தம் இருக்குது. எட்டு பொருத்தம் இருந்து திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது ஜாதக பொருத்தம், கட்ட பொருத்தம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது இந்த விஷயங்களை உள்ளே பார்க்கலாம். எப்பயுமே நம்ம வந்து ஆத்மா ஜீவா சரீரப்படி ஒரு கிரகம் ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் அஸ்வின் நட்சத்திரத்தில் இருப்பதால், ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் கேது அதிபதி, அஸ்வின் நட்சத்திரத்துக்கு கேது, ஜென்ம நட்சத்திர அதிபதி கேதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு ஆண் ஜாதகம் வந்து சனி, ஜென்ம நட்சத்திரம் சனி. அந்த சனி வந்து இங்கே பத்தாம் இடத்துல இருக்காரு, செவ்வாய் வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது நல்ல நிலை தான். இந்த சனி வந்து பத்தில் இருக்கிறதால் அவர் அஸ்வினி கேது, நல்லா கவனிங்க, கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஜென்ம நட்சத்திர அதிபதி நட்சத்திர சாரம் பெற்றதால், அந்த நட்சத்திரத்தில் இருப்பதால் இது ஒரு நல்ல ஒரு வசியம். அந்த கேது செவ்வாயில நட்சத்திரத்தில் இருக்கார். சனி செவ் கேது செவ்வாய், இது ஒரு நல்ல வசியமான பொருத்தமான ஜாதகமாயிரும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஜாதகத்துலேருந்து அந்த ஜாதகத்துக்கு போகணும். கேது வந்து இந்த ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் ரேவதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். ரேவதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். சனியும் கேதுவும் சேர்ந்து இருக்காங்க. இது ஒரு வசிய பொருத்தம். இது நல்ல அருமையான வசிய பொருத்தம் அப்படின்னு சொல்லலாம். பெண் ஜாதகத்தில் பாருங்க, நம்ம சில மார்க்லாம் பண்ணியிருக்கோம். ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்கிற ஒரு கேது, ஓகேங்களா. சந்திரனுக்கு வேதை நட்சத்திரம் கேட்டை அப்படி இந்த கேட்டைன்னு மார்க் பண்ணியிருக்கோம். அங்கே கிரகம் இல்லை. ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், அங்கேயும் கிரகம் இல்லை. திருவோணம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அங்கேயும் கிரகம் இல்லை. இது ஒரு அதெல்லாம் தப்பிச்சிருச்சு. ஆனால் முக்கியமாக பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு சுக்கிரன் இரண்டு பேருமே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். ஏன் மார்க் பண்ணியிருக்கோம் கேட்டிங்கன்னா, அவர் சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால.
குரு சுக்கிரன் சனியோட நட்சத்திரம் இருப்பதால் விசாகம் புனர்பூசம் புரட்ட நட்சத்திரம் இந்த ஜாதகத்தை எடுக்கக்கூடாது. பரணிப்பூரம் புராடம் எடுக்கக்கூடாது. இந்த சூரியன் வந்து ராகு சாரம் பெற்றிருக்கார். ராகு சாரம் சதயம் ஒன்று, அதனால ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அந்த ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இது வந்து எட்டாம் இடம். லக்னத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா இது எட்டாம் இடமா வரும். அது எட்டாம் இடத்துல இருப்ப சிறப்பு இல்லை. அதே நேரத்தில் சூரியன் ராகு சாரம் பெற்றதால் அதுவும் சிறப்பு இல்லை. ஆனால் தொடர்பு வந்து ராகு தான் கொடுக்கணும், அது ஒரு விதி இருக்குது. ராகு வரணும் அல்லது சூரியன் தான் கொடுக்க முடியும். இல்லைன்னா ராகுடைய நட்சத்திரம் வேறு யார் இருக்காங்க, செவ்வாய் இருக்கார், சுவாதி நட்சத்திரம் இருக்கார். அப்போ செவ்வாய் கொடுக்கலாம். ஏன்னா அவர் ஏற்கனவே ஜென்ம நட்சத்திர அதிபதியோட தொடர்பில் இருக்கார். ஏன்னா கேது வந்து செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த தொடர்பில் இருக்கிறதுனால செவ்வாய் கொடுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கும். அப்போ இங்கே ஒரு மூணு நட்சத்திரம், இங்கே ஒரு மூணு நட்சத்திரம், இங்கே ஒரு மூணு நட்சத்திரம். செவ்வாய் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் நிற்கிறாரு. ராகு சாரம் பெற்றதால் அவரே நம்ம எடுக்க முடியல, நேரடியாக எடுக்க முடியாது. மிருகசீர சித்திரை விட்டால் இந்த ஜாதகருக்கு எடுக்கக்கூடாது. இங்கே ஒரு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு நட்சத்திரம் போயிடுச்சு. மீதி இருக்கிற நட்சத்திரம்னு கேட்டிங்கன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம், பூசம் அனுசம் உத்திரட்டாதி, சுவாதி சதயம் திருவாதிரை, ஆயில்யம் கேட்டு ரேவதி, அஸ்வினி மகம் மூலம். இந்த நட்சத்திரம் மட்டும் தான் எடுக்க முடியும். அஸ்வினி மகம் மூலம் எடுத்தோம்னா ரஜ்ஜு இல்லைன்னு வரும். ஏன்னா இந்த ஜாதகரே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால. ஆனால் ரஜ்ஜு இல்லைன்னு இருக்கும். ஆனால் ஜாதக பொருத்தம் கட்ட பொருத்தம் இதில் பார்த்து இருந்தாலும் தாராளமாக எடுக்கலாம். கிட்டத்தட்ட பாதிப்பான இடத்துல எந்த கிரகமும் இல்லை. அது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டு. இது வந்து நம்ம பொருத்தம் சேர்க்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நெருக்கி வரணும். இன்னும் நிறையா நெருக்கி பார்ப்போம். இப்போ கேது ஜென்ம நட்சத்திர அதிபதி கோச்சாரத்தில் சனி இந்த இடத்துல இருக்கார். இங்கே கோச்சாரத்தில் ராகு இங்கே தான் இருக்கார். அப்போ இந்த கேதுவும் சனிக்கு நடுவே எந்த கிரகமும் நடுவில் குறுக்க வராதனால இது ஒரு சனியோடைய நட்சத்திரத்தை எடுக்கலாம். ஆனால் ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேது வந்து ரேவதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். இப்போ ரெண்டாம் பாதத்துக்கு தான் உள்ளே வர முயற்சி பண்ணுறார் ராகு. ஏன்னா இப்போ ரேவதி மூணாம் பாதத்தில் இருக்கார். இன்னைக்கு இன்னைக்கு வந்து ராகு வந்து ரேவதி நாலுலேருந்து மூணுக்கு வந்துட்டார். இப்போ ரெண்டாம் பாதத்துக்கு வரப்போகுது. அடுத்து சனி வந்து அதுக்கு நடுவில் ரெண்டுக்கு நடுவில் வேறு கிரகம் இல்லை. அதனால் இது ஒரு பாயிண்ட்டு. கேதுவும் சனிக்கும் நடுவே இப்போ ரெண்டு மாதத்துக்குள்ள அது நிச்சயம் பண்ணால் பண்ணலாம். ஆண் ஜாதகத்தில் கொஞ்சம் அது ஒரு பிரச்சனை இல்லை. அங்கே வந்து சூரியன் சுக்கிரன் குரு இவங்க தான் பாதிப்பை கொடுக்குறாங்க ஆண் ஜாதகத்தில். பெண் ஜாதகத்தில் நமக்கு அது நமக்கு லக்ன தொடர்பு பெண்ணுக்கு வேணும். லக்ன தொடர்புக்கு ராகு, ஏழாம் பாவ தொடர்பு கேது, ரெண்டாம் பாதம் சூரியன். இப்போ இந்த சுக்கிரன் திசை கேது புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா சனியோடைய திசையில் பத்தில் நிற்கிறாரு. அவர் வந்து ஏழு எட்டு குறைவ பத்தில் போய் நின்று இங்கே வந்து கிரகத்தை இருக்கிறதுனால அவர் பத்து தான் வேலை செய்வார். அதுக்கடுத்து கேது புத்தி ஜென்ம சரி ஏழாம் பாவத்தில் போய் நேரடியாக கொடுத்துட்றாரு. இப்போ ராகுவும் சூரியனும் வந்தால் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஜாதகத்தை திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற விதியை பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர கேதுக்கும் சனிக்கும் நடுவே கோச்சார ராகு இருந்தாலும் சனி வந்து கோச்சாரத்தில் இப்போ தான் இருபது பன்னெண்டு இருபத்தி மூணில் சனி பயிற்சியாகி சனி இங்கே வந்திருக்காரு. மேக்சிமம் ஆனால் இந்த அவிட்டம் நாலாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இல்லை சதயம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி நம்ம சனி ஒரு வருஷம் முன்னாடி பயிற்சி ஆனாலும் கணக்கு எடுத்தால் கூட எங்கே வச்சாலும் இந்த கேதுவும் சனியும் இந்த இடத்துல இருப்பதால் இது ஒரு வசிய பொருத்தமாகும். அதே நேரத்தில் இங்கேயும் சனியும் கேதுவும் இருப்பதால் வசிய பொருத்தம். நட்சத்திர பொருத்தம் எட்டு உள்ளது. நம்ம பொருத்தம் இருக்கணும்னு கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டோம். நட்சத்திர பொருத்தம் எட்டு இருந்தாலும் பத்தாமல் போய் தடை செய்வதற்கு இந்த இடத்தில் ராகு வந்து இருப்பதால் நம்ம கவனமாக வேலை செய்யணும். ரெண்டு பேருக்கும் ராகு இருக்குது. இது திருமணம் நிச்சயமானால் ரெண்டு மாதத்துக்குள் நிச்சயம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா இந்த ராகு இந்த இடத்துல இருந்து இந்த சனியை தொடுற கேது தொடர்றதுக்குள்ளே வரணும். ரேவதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறனால ரேவதி ரெண்டாம் பாதம்னா அம்சத்தில் இந்த இடத்துல கேது இருப்பார். அப்போ அந்த இடத்துல ராகு தொடுறதுக்கு முன்னாடி பெண் வீட்டார்ட்ட பேசி நிச்சயம் பண்ணால் திருமணம் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஜாதகம் திருமணம் எப்பொழுது நடக்கும்னு பார்க்கணுன்னாலும் பார்த்து தர்றோம். அதுக்கு கட்டணம் உண்டு. இது ரெண்டுக்குமே கட்டணம் இருந்தாலும் அது கொஞ்சம் கட்டணம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால இருக்கும். இது பாகம் ஒன்பதுனுடைய தொடர்ச்சின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் வேறு ஜாதகம் தான், ஆண் ஜாதகம் அதே தான். இது போன்ற பதிவுகளை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இதே ஆண் ஜாதகத்துக்கு பெண் ஜாதகம் இன்னொரு ஜாதகம் பொருத்தம் பார்க்கலாம். உங்கள் பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன். நன்றி, வணக்கம்.